இந்த குரு பகவான் வந்து ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுப்பார். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து சரியான கைடன்ஸ் இல்லை, சரியான டீச்சர்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நல்ல கைடன்ஸ், நல்ல டீச்சர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. முக வசீகரம் கிடைக்கும். எந்த ஒரு இடத்துல போனாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அது கிடைக்க போகிற ஆண்டா இது இருக்கும். ஒரு உள்ளுக்குள்ள ஒரு டென்ஷனும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே எதையாவது ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணும். உதாரணமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அந்த வீடு கட்டுவதில் சில தடைகள், சரியான நேரத்தில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், இந்த மாதிரியான ஒரு டென்ஷன் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். பயணங்கள்னு பார்த்தீங்கன்னா பயணங்கள் வந்து இந்த ஆண்டு திருப்திகரமான பயணங்கள் இவங்களுக்கு அமையும். மூன்றாவது ஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது அது என்ன ஆகுதுன்னா, குரு பகவான் நல்ல கிரகம் தான். ஆனால் மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது ஒரு விஷயம், ஆண் சகோதரனோடு ஒரு பிரச்சனை வருது. எப்பவுமே அது ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஒரு குருவுக்கு வந்து மூன்றாவது ஸ்தானம் நாலாவது ஸ்தானம் அவ்வளவு சிறப்பானது இல்லை. அவர் மூணாவது ஸ்தானத்துக்கு வரும்போது ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பம் வருது. இளைய சகோதரனோடு ஒரு பிரச்சனை வருது. இதுக்கு இன்னொரு ப்ரூஃப் என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்துல செவ்வாய். அப்போ சகோதர உறவுல ரொம்ப பொறுமையாக செல்ல வேண்டிய ஆண்டு. ஏன் அதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, சின்ன வயசுலேருந்து சுயநலம் இல்லாமல் தன்னுடைய சகோதரன் சகோதரி தன்னுடைய குடும்பம் அதற்காகவே வாழக்கூடிய ராசி ரிஷபராசி. எல்லாமே செய்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வயது முதிர்ந்து போன பிறகு இவர்களுக்கு ஏதாவது உதவி வேணும், சகோதரர்கள் செய்கிறாங்களான்னா செய்யலையே, நம்ம எதிர்பார்த்தபடி நம்ம சகோதரர்கள் இல்லையே அப்படின்னு வருத்தமுடைய ராசி. அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக இந்த ஆண்டுடைய கிரகநிலைகள் உங்களுக்கு அமையுது.